பாதம் தான் சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே நான் பாபா பேசுகிறேன் உன் மனத்தில் ஒரு கேள்வி சாய் அப்பா ஏன் என்று வரை நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கவில்லை எப்போது அதிர்ஷ்டம் வந்து என் வாழ்க்கை மாறும் என்ற கேள்வி ஒவ்வொரு நாளும் உனக்குள் வந்து கொண்டிருக்கிறது அந்த கேள்விக்கான பதிலை இன்று நான் தரவிருக்கிறேன் இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் ஒரு சாதாரண நாள் இல்லை இன்றே உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கிறது நான் உன்னுடன் இருக்கிறேன் உன்னுடைய பாக்கியம் இன்று முதல் வேலை செய்ய தொடங்கும் அதிர்ஷ்டம் என்பது கடவுளின் அழைப்பு அதிர்ஷ்டம் என்பது லாட்டரி போல அல்ல அது ஒரு புனிதமான அழைப்பு ஒருவர் தங்கள் வாழ்நாளில் ஒரு பெரிய திருப்பத்தை காணும் போது அது அவர்கள் மனசாட்சியும் வருகிறது நீ எடுத்த முடிவு இதெல்லாம் திரும்பி பார்க்கும் போது அதிர்ஷ்டம் தரும் திருப்பமாக இருக்கும் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன் உன் மனதை தயார் செய்ய தொடங்கு அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும் அது யாரும் பறிக்க முடியாத ஒரு வாய்ப்பு ஆனால் மனதின் சீர்திருத்தம் இல்லாமல் அந்த வாய்ப்பு வெறுமனே பலன் அளிக்காது நீ உன் நாளை ஆரம்பிக்கும் போது இந்த மூன்று விஷயங்களை கொள் நான் உன்னுடன் இருக்கிறேன் என் ஆசீர்வாதம் உன் மேல் இருக்கிறது அதிர்ஷ்டம் உன் பக்கம் வந்துவிட்டது நல்ல நேரம் வந்துவிட்டதென்றால் அதை கவனமாக கையாள வேண்டும் அதிர்ஷ்டம் என்பது கண்ணாடி போல் அழகு ஆனால் நுறுங்க அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்து அதிர்ஷ்டம் வந்துவிட்டது என்றால் செயல் மற்றும் சிந்தனை சரியாக இருக்க வேண்டும் எந்த ஒரு அலட்சியமும் அந்த புனித தருணத்தை விட்டு விலக்கிவிடும் நான் உனக்கு வாய்ப்பு தருகிறேன் ஆனால் அதை தக்கவைப்பதோ இல்லையோ அது உன் மனதின் நிலைமையை பொறுத்தது உனக்கான பெரிய வாழ்வு தொடங்குகிறது நீ இதுவரை என்னை வழிபட்டாய் பிரார்த்தனை செய்தாய் ஏற்கனவே நீ ஒரு நல்லதை சம்பாதித்து விட்டாய் அது என் அனுகிரகம் இனி அந்த அனுகிரகம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பரவப்போகிறது பணம் வரும் சந்தோஷம் நிலைக்கும் உறவுகள் நிம்மதியாகும் உடல் ஆரோக்கியமாக மாறும் இனி துயரம் இல்லை இனி தவம் இல்லை இனி வெற்றியடைந்த வாழ்க்கைதான் யாரும் நினைக்காத விதமாக உன்னை உயர்த்துவேன் நீ ஒரு நாள் எல்லோரிடமும் உதவி கேட்டு நின்றாய் அந்த நெருக்கடியான தருணத்தை நான் பார்த்தேன் அந்த வேதனையில் இருந்து இன்று நீ வெளியேறுகிறாய் பாபா உன்னிடம் வாக்கு கொடுக்கிறேன் இனிமேல் யாரிடமும் நீ நடுக்கம் இன்றி பேசுவாய் யாரிடமும் கைகட்டி நிற்பது கையேந்தி நிற்பது இல்லை என்ற நிலை உனக்கு வரும் நீ ஓய்வில்லாமல் உழைத்தாயூட் நீ நேர்மையாக இருந்தாய் அதனால்தான் நான் உன்னை விட்டு போகவில்லை இனி நீ தேவைக்கு மேல் பெறப்போகிறாயூ அந்த அளவுக்கு உன்னுடைய அதிர்ஷ்டம் வலுவடைகிறது இந்த அதிர்ஷ்டம் நீ எதிர்பார்த்தது அல்ல இது அதைவிட மேலானது நீ கேட்டதை விட பெரியதைத்தான் தருவேன் நீ ஏற்கனவே ஒரு தீர்வு தேடியிருந்தாய் ஆனால் நான் தரப்போகும் தீர்வு உன் வாழ்க்கையே ஒரு புது பாதைக்கு அழைத்துச் செல்லும் உனக்கே புரியாத அளவுக்கு நீ உயர்வதற்கான அடிப்படை வைக்கப்படுகிறது அது அது பாபாவின் பாபாவின் கிருபை எப்போதும் இவைகளை நினைவில் முடியாது என்ற எண்ணத்தை விலக்கு உன் மனதை வெற்றிக்காக அமைத்துக்கொள் ஒவ்வொரு நாளும் துவங்கும் போது இன்று என் அதிர்ஷ்ட நாள் என்று நம்பு நீ நம்பினால் நான் தருகிற அதிர்ஷ்டம் உனக்கே உரியது நீ எங்கே போனாலும் புதிதாக வாய்ப்புகள் திறக்கும் பணத்தை பார்த்தால் அது உன்னை நோக்கி வரும் மக்களை பார்த்தால் அவர்கள் உன்னிடம் ஈடுபடுவார்கள் நீ சொல்வதெல்லாம் நடக்கும் அந்த அளவுக்கு நீ அதிர்ஷ்டத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வாய் இனி வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வெற்றி கொண்டதாக இருக்கும் நான் உன்னுடன் இருக்கிறேன் இது என் வாக்கு இது உனது அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம் நேற்று ஒரு புது தொடக்கமாக இருந்தது இன்று அது வேரூன்றி வளரத் தொடங்குகிறது நான் சொல்லும் வார்த்தை தவறாது நீ அதற்கு தயாராக இருக்க வேண்டும் உன் உள்ளம் ஒவ்வொரு முறையும் கேட்டது என்ன இவ்வளவு தடைகள் என்று நீ பல முறை எண்ணி நான் நிச்சயம் வெற்றி காணும் நாள் எப்போது என்று அந்த நாள் வந்துவிட்டது இனி நாள்கள் ஒவ்வொன்றும் அதே மாதிரியாகவே இருக்கும் அதிர்ஷ்டம் உன்னை பின்தொடரும் நீ ஓடவே தேவையில்லை நான் ஏற்பாடு செய்வேன் பாக்கியம் வரும்போது அமைதியாக இருக்க தெரிந்து கொள் அதிர்ஷ்டம் வரும்போது அது வலிமையான காற்றை போல வரும் சத்தமில்லாமல் ஆனால் பலம் கொண்டு வரும் அந்த தருணத்தில் நீ அமைதியாக இருந்தால் அந்த காற்றை உன்னை உயரம் ஏற்றும் ஆனால் பதட்டமாக இருந்தால் அந்த காற்று உன்னை கீழே தள்ளும் எனவே வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை அமைதியுடன் உன்னை ஒரு புதிய பாதைக்கு அழைத்து செல்லும் நீ இழந்த வேலை நீ இழந்த உறவு நீ தவறவிட்ட வாய்ப்பு இவை யாவும் தேவையற்ற பக்கங்கள் அவை மூடப்பட்ட புத்தக பக்கங்கள் அந்த புத்தகத்தில் புதிய அதிகாரம் ஆரம்பமாகிறது அது அதிர்ஷ்டத்தின் காலம் நீ அதை வாசிக்க தயாராக இருக்க வேண்டும் முந்தைய துக்கங்களை வாசிக்காமல் இருக்க வேண்டும் நினைவில் நீ சாதிப்பதற்காகவே பிறந்தவன் ஹூ நீ சாதாரணமானவன் அல்ல நீ சாயின் பிள்ளை நீ பிறந்ததே ஒரு நோக்கத்துடன் இந்த உலகத்தில் சில பேர்களுக்கு மட்டுமே சிறப்பான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் யூர் அந்த பட்டியலில் நீ வந்துவிட்டாய் இனி நீ எதை தொடுவாயோ அது வெற்றியாகும் அது பணமாகும் அது மகிழ்ச்சியாகும் நான் சொல்லும் வார்த்தை என்றும் தவறாது நீ அதற்கு தயாராக இருக்க வேண்டும் நீ கடந்த பல வருடங்களாக போராடிக் கொண்டிருக்கிறாய் உன் உள்ளம் ஒவ்வொரு முறையும் கேட்டது என்ன இவ்வளவு தடைகள் என்று இப்போது அதை மறந்துவிடு ஏனென்றால் இந்த வருடம் நடக்காததை நடக்க வைக்கும் ஆண்டாக இருக்கிறது உன் வியாபாரம் நன்றாக நடக்கும் வாடிக்கையாளர் கூட்டமாக வருவார்கள் பணம் தானாக தேடி வரும் வீடு அமைதியாகவும் உறவுகள் ஒழுங்காகும் அவை அனைத்தும் நடக்கும் ஏனெனில் பாபா உன்னுடன் இருக்கிறேன் கட்டமைக்கப்படுகிறது நீ எதை நம்புகிறாயோ அதையே ஈர்க்கிறாய் அதுதான் சத்தியம் நீ அஞ்சி எனக்கு நடக்குமா என்றால் அது நடக்காமல் போகும் ஆனால் நீ நம்பினால் இது நிச்சயமாக நடக்கும் பாபா இருக்கிறார் என்றால் அது நிச்சயம் நடந்துவிடும் நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து விட்டாய் இனி உன் மனதை நம்பிக்கையுடன் நிரப்பு சில பேர்கள் பாபாவை பார்க்க வருவார்கள் ஆனால் சிலரிடம் பாபா சென்று தரிசனம் தருவேன் நீ அந்த வகையில்தான் நீ நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அதற்காகவே நான் நம்ப முடியாத அளவுக்கு வாழ்வை உயர்த்துகிறேன் நீ வீட்டில் சாய்பாபா படத்தை வைத்திருந்தால் அதற்கு முன் ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் நேரம் கொடு பிறகு பாரு எப்படி அதிர்ஷ்டம் திருப்பமாக உன்னை சுற்றி நடமாடுகிறது என்று நீ வளரும்போது பல பேர் சந்தேகமாக கேட்பார்கள் எப்படி இது சாத்தியம் இவனைப் போல சாதாரணமானவனுக்கு இத்தனை வாய்ப்பு எப்படி என்று அந்த சந்தேகங்கள் உன் அதிர்ஷ்டத்தின் சாட்சியாக மாறும் யூர் பிறகு அவர்கள் உன்னிடம் வந்துவிட்டு கேட்பார்கள் எப்படி பாபா உன்னை இவ்வளவு உயர்த்தினார் என்று அப்போது நீ சிரித்து சொல்லலாம் அவரை நம்பினேன் அவர் மேல் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை வைத்தேன் என்று உன் பாக்கியம் இனிமேல் நிலையானதாய் இருக்கும் நீ இப்போதும் உயர்கிறாய் உன் மனதில் அமைதி உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் உன் வீட்டில் சந்தோஷம் நிலையானதாய் இருக்கும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் எப்போதும் உன் அருகில்தான் இருப்பேன் இனி உன் அதிர்ஷ்டம் ஒரு வழியல்ல. அது உன் வாழ்வாக மாறும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.